அதாவது ரெண்டு நாளாக வந்து சமூக வலைதளங்களில் வந்துட்டு ஒரு வீடியோ தான் பயங்கர ட்ரெண்டிங். அது வீடியோன்னு சொல்ல முடியாது, ஆக்சுவலாக ஆடியோ. நாம் தமிழர் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகனும் பிஜேபி பிரமுகர் திருச்சி சூர்யா அவர்களும் பேசிக்கிட்ட டெலிஃபோன் உரையாடலோட ரெக்கார்டிங்கை வந்து திருச்சி சூர்யாவே வெளியிட்டிருக்காரு. அதுதான் ரெண்டு நாளாக வந்து செம ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதோட ஸ்னிப்பட் எல்லாரும் மோஸ்ட்லி அதை பார்த்துருப்பீங்க. ஸோ அதோட ஸ்னிப்பட்லாம் நான் போட போகிறதில்ல, நான் ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு தான் வரப்போகிறேன். அதை யாரும் கேட்காதவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதோட லிங்க்கை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் கேளுங்க. ஸோ நாங்கள் நம்ம வந்து நம்ம சேனல்லே வந்துட்டு இப்படி சின்னத்தை விட்டுட்டீங்களேப்பா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் உங்களுக்கு சின்னம் கிடச்சிருக்குமே அப்படின்னு ரொம்ப நாகரிகமாக ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதுக்கே வந்து தம்பிகள் வந்து நம்மளை பயங்கரமாக கமெண்ட்லலாம் கடிச்சு வச்சுருந்தீங்க. நான் நிறையா விமர்சனங்கள், ஏ வழக்கமாக நீங்கள் எப்படி விமர்சனம் பண்ணுவீங்களோ அந்த துணியில் விமர்சனங்கள். நான் வீடியோவில் வந்து நாகரிகமாக தான் பேசியிருந்தேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாங்கள் ஒரு கேரில் சொன்ன மாதிரி தான் அது சொன்னது. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் முன்னாடியே இது பண்ணியிருந்தா கிடச்சிருக்குமேப்பா, இப்படி விட்டுட்டீங்களேப்பா அப்படின்னு கேட்டதுக்கே நீங்களாம் இவ்வளோ கோவப்பட்டீங்களே. இப்போ வந்து சாட்டை துரைமுருகனும் திருச்சி சூர்யா அவர்களும் பேசின ஆடியோ வந்து இருபத்தெட்டு நிமிஷம் இருக்கான். ஏதோ ஏழு நிமிஷமோ எட்டு நிமிஷமோ தான் வெளில வந்திருக்கு. இருபத்தெட்டு நிமிஷம் இருக்குங்கிறத வேற ஒரு ஒரு சேனலில் போய் திருச்சி சூர்யா வந்து சொல்லி வச்சிருக்காப்புல. இப்போ அந்த ஏழு எட்டு நிமிஷத்துலேயே வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ கேவலமாக இருக்குது அந்த வீடியோ, ஏழு எட்டு நிமிஷம் வெளில வந்ததுக்கே. அதில் ஒரு இடத்துல வந்துட்டு திருச்சி சூர்யா வந்து ஸ்பெசிஃபிக்காக போட்டு வாங்குறாருன்னு கூட தெரியாமல் சாட்டை துரைமுருகன் பதில் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து சின்னம் போனதில் வந்து எங்கள் மேலாம் கோவம் போயிடுச்சான்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து எப்படிங்க நாங்களே வந்து விட்டுட்டோன்னு வந்து சொல்ல முடியுமா? அரசியலில் இப்படி தான் நேரட்டிவ் செட் பண்ணணும்னு உங்கள் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் சொல்லியிருக்காரு. இங்கே வந்து பிஜேபியோட சதி, அந்த திமுகவோட சதி, ஆரிய திராவிடத்தின் கூட்டு சதி அப்படின்லாம் ஃபயர் விட்ட தம்பிங்க, இதுக்கு என்ன சொல்றீங்க? ம் இதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல இந்த வீடியோவை பார்த்தோன்னே எனக்கு ஃபஸ்ட்டு தோணுன விஷயம் அப்படின்னு பார்த்தா, கர்மா is a பிச்சுன்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி இருக்கு ஆங்கிலத்தில். ஸோ எல்லாருக்கும் வந்து ஆடியோ வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருந்த சாட்டை துரைமுருகனுக்கு அவர் பொருளை எடுத்து அவரையே திருச்சி சிறுவ சூர்யா வந்து செஞ்சு வச்சிருக்காப்புல. அது எனக்கு என்ன எனக்கு புரியல அப்படின்னா, திருச்சி சூர்யா வந்து ஆல்ரெடி இந்த மாதிரியான ஒரு ஆடியோவுக்கு பயங்கர ஃபேமஸ். ஆல்ரெடி அவர் ஒரு பாஜகவில் ஒரு ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒரு, அவங்க பேர் என்ன, டெய்ஸின்றவங்களோட அவர் பேசின ஆடியோ வந்து உலக ஃபேமஸ், வடிவேல் பாணியில் சொல்லணும்னா. அப்படிப்பட்ட ஒரு ஆளோட பேசுகிறோமே, நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச எச்சரிக்கை உணர்வு கூட இல்லாமல் ஒரு வளர்ந்து வர ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் பேசியிருக்காருங்கிறது வந்துட்டு எனக்கு உள்ளபடியே ஆச்சரியமா இருக்கு. இதுல வந்து இந்த வீடியோ வெளில வந்தோடனே அறம் இல்லாமல் தனிப்பட்ட முறையில நாங்க பேசினதை வந்து திருச்சி சூர்யா வந்து வெளியிட்டுட்டாருன்னு சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு ஆவேசமா ஒரு ட்வீட் போட்டிருந்தாப்புல, வீடியோ எல்லாம் பேசி வச்சிருந்தாப்புல. அதாவது திருச்சி வினோத்துன்னு நினைக்கிறேன் அவர் பேரு. உங்க கட்சியில வந்து ஒரு காலத்துல வந்து வேட்பாளராக நின்னவர். அவர் எந்த தொகுதி என்னன்றதெல்லாம் எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. அவர் வந்து தனிப்பட்ட முறையில ஒரு ஹோட்டல் அறையில வந்துட்டு அவர் ரிலாக்ஸா இருக்கும்போது, அது இந்த தண்ணி அடிக்கிறதெல்லாம் அவங்கவுங்க சொந்த விஷயம், அதுல நம்மளுக்கு எந்த விமர்சனமும் இல்லை. அதுல வந்து நம்ம கட்சிக்காரவங்க, நம்ம அண்ணனுங்க, நம்ம தம்பிங்கன்னு நம்பி பேசின ஒரு விஷயத்த அவருக்கே தெரியாம வீடியோ எடுத்து வச்சு அதை வெளியிட்ட சாட்டை துரைமுருகன் அவர்கள் அறம்லாம் பேசுறதை விட ஒரு பெரிய காமெடி ஏதாவது இருக்க முடியுமா? அதுவும் சொந்த கட்சிக்காரன், உங்க கட்சியோட வேட்பாளர், அதாவது வந்து ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு ஒரு புதிய சித்தாந்தத்துக்காக நம்ம நிக்கிறோம்னு தன்னோட சொந்த காசை போட்டு ஆஹ் போட்டி போட்டு தோத்து போன ஒருத்தர். அவர் அதுக்கப்புறம் வெளில போயிட்டாரு. இப்போ அவர் எனக்கு சரியா அவரை பத்தி இருக்காரா இல்லையான்றதே எனக்கு டவுட்டா இருக்கு, அது சரியா எனக்கு தெரியல. பட் அந்த மாதிரி தான் கூட பழகுற, தான் கூட தான் கொள்கைக்காக நின்ன ஒரு ஒருத்தன் வந்து நம்பி சொன்னதை வந்து வெளியில விட்ட சாட்டை துரைமுருகன் அவர்கள் இப்போ வந்துட்டு அறம்லாம் பேசுறதை விட ஒரு காமெடி எதுவுமே இருக்க முடியாது. இதெல்லாம் கூட பரவாயில்ல, அது வந்து அப்பட்டமா தெரியுது வந்து அந்த இதுல பேசுறதுல வந்துட்டு அண்ணாமலைக்கும் அவருக்கும் வந்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அது தனிப்பட்ட பழக்கம் அப்படிங்கிறதுங்கிறது வந்து வேற. ஆனா கொள்கை எதிரி, ம மனித குலத்துக்கே எதிரி அப்படின்னு விமர்சிக்கிற ஒரு கட்சியோட தலைவரோட தனிப்பட்ட முறையில தொடர்ந்து அங்கேருந்து இன்புட்டோ இல்லை இங்கேருந்து இன்புட்டோ கொடுக்குற அளவு உங்க கொள்கை பரப்பு செயலாளருக்கு என்ன வேலை? அது ஒரு கொஸ்டின். ம் ரெண்டாவது வந்துட்டு சீமான் அவர்கள் வந்துட்டு நீங்க பிஜேபி அடிக்காத, திமுக தான் நம்ம டார்கெட்னு சொன்னார்னா இந்த வீடியோல அவர் சொல்றாரு. நடக்கிறது என்ன தேர்தல்? ஆ நடக்கிறது வந்துட்டு பாராளுமன்ற தேர்தல். இப்போ பத்து வருஷமா பிஜேபி வந்து நல்லா ஆட்சி பண்ணிடுச்சா? அதுலலாம் நீங்க வந்து இதா பழி வாங்குறதும் நாங்கள் முன்னாடி நடந்ததுக்கு வந்து இப்போ நாங்கள் கருவறுக்கிறோம் அப்படிலாம் சொல்றதெல்லாம் வந்து தேர்தல் அரசியலுக்கெல்லாம் ஒத்து வராது தமிழா. நீங்கள் என்ன பண்ணாலும் காங்கிரஸ் அட்லீஸ்ட் பத்து தொகுதி நிற்கிது, அஞ்சுலையா ஜெயிச்சிரும். நீங்கள் ஒன்றுத்துலையும் ஜெயிக்க போகிறது இல்லை, நிச்சயமாக ஜெயிக்க போகிறது இல்லை. மேபி டெபாசிட் வாங்கினா ஆச்சரியம், டெபாசிட் வாங்கினா நான் நிஜமே சந்தோஷப்படுவேன். ஆனால் நிச்சயமாக ஜெயிக்க போகிறது இல்லை. நீங்கள் அழிச்சு ஒழிச்சிருவோம் கரு அறுத்துருவோம்னு சொல்கிற கட்சி வந்து அட்லீஸ்ட் பத்தும் ஜெயிச்சிரும்னு சொல்கிறாங்க, பட் அட்லீஸ்ட் அஞ்சாவது ஜெயிச்சிரும். இங்கேருந்து போய் அவங்க அங்கே உட்காந்து அவங்க எம்பி வேலையை பார்க்க தான் போகிறாங்க. உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு காங்கிரஸுக்குன்னு ஒரு அஞ்சு எம்பி இங்கே இருக்க தான் செய்வாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஆப்போசிட்ல இருக்க பிஜேபி என்ன பண்ணுச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கு? ஈழத்தமிழர்களுக்கு வந்துட்டு அவங்க குடியுரிமை கொடுக்க மாட்டோம்னு சொல்ற பிஜேபியை அடிக்க வேணான்னு சீமான் சொல்றாருன்னா நீங்க என்ன தமிழ் தேசியம் பேசுறீங்க? தமிழ் தேசியத்துக்கான டெஃபினிஷன் என்ன உங்கள்கிட்ட? ஒரு தமிழன் ஆள்றது தான் தமிழ் தேசியம்னா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சரான பே வந்துட்டு, ஏன்னா மற்றவங்க என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தமிழர்கள் தான். ஆனால் உங்க டிக்ஷனரி படி வந்து எடப்பாடி அவர் தான் தமிழர், அவர் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் இருக்கும்போதே வந்து தமிழ் தேசியம் ஈடேறிடுச்சு ஆக்சுவலா. ம் பிஜேபி அடிக்காத திமுகவை அடி அப்படின்னு இந்த தேர்தலில் சொல்றதுக்கான அவசியம் எங்கேருந்து வந்துச்சு? இது சட்டமன்ற தேர்தல்னா கூட பரவாயில்ல, சரி அதை கூட ஒரு வகையில வந்து சரி என்னன்னு விட்டுடலாம். இப்போ இந்த சாட்டை துரைமுருகனோட இந்த பேச்சால உங்களுக்கு நிச்சயமா வந்து நீங்க ஓட்டு கேட்க போற இடத்துல உங்க நண்பர்கள் இடத்துல விமர்சனங்கள் வருதா இல்லையா? ம் கட்சிக்கு வந்து இது கெட்ட பேரா இல்லையா? கட்சிக்கு இவ்வளவு கெட்ட பேர் வாங்கி கொடுத்த சாட்டை துரைமுருகனை இந்த நிமிஷம் வரைக்கும் சீமான் அவர்கள் அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நியாயமா வந்து சீமான் அவர்கள் இடத்துல வந்துட்டு யாராவது இருந்தா என்ன பண்ணணும்? உங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சீமான் அவர்கள் தான், அவருக்காக தான் ஓட்டு உழுவுது, அவருக்காக தான் ஓட்டு உழுவாமையும் இருக்குது, அவரால் தான் எல்லாமே. அப்படிங்கும்போது சாட்டை துரைமுருகன் எவ்வளோ பெரிய சேனல் வச்சிருந்தாலும் எவ்வளோ இது பண்ணியிருந்தாலும் அவர் ஒரு தப்பு செய்யும்போது நடவடிக்கை எடுத்தா அதனால உங்க கட்சிக்கு எந்த இழப்பும் வரப்போறது இல்லை. நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. சாட்டை துரைமுருகன் இப்படி பண்ணதுல வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் ஒப்புதலா? தம்பிகளா, உங்க மேல்மட்ட தலைவர்கள் யாருமே யாருமே உங்களோட உண்மையான தமிழ் தேசிய கொள்கைக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறவங்களோ அதை நோக்கி போறதுக்கான இது வச்சிருக்கிறவங்களோ கிடையாது. சாட்டை துரைமுருகன் அவர்கள் மேல வந்துட்டு சீமான் வந்து இந்த அவர் வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா அவருக்கும் கிடையாது, அவ்வளவுதான். இன்னும் ரெண்டு தேர்தல் பாருங்க, இதே நடந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதுல இருந்து வெளில வாங்க, தயவு செஞ்சு வெளில வாங்க. அரசியல்ல வந்து நல்ல கட்சின்னு எந்த கட்சியும் கிடையாது. எரியிற கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லின்னு தான் பார்க்கணும். அப்படி பார்த்து நாம் தமிழர் வந்து ஒரு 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 வகையில நல்ல கொல்லின்னு நினைக்கலாம் அப்படின்ற அர்த்தத்துல தான் எல்லாரும் இந்த முப்பது லட்சம் வாக்கு உங்களுக்கு விழுந்திருக்கு. ஆனா தொடர்ந்து நடக்கிற விஷயங்கள்ல எரியிற கொல்லியிலேயே வந்துட்டு ரொம்ப மோசமான கொல்லி உங்க கட்சி தான். யோசிச்சுக்கோங்க, நீங்க எதை நோக்கி உழைக்கிறீங்க, யாருக்காக உழைக்கிறீங்க, அதனால ஏதாவது ஒரு புண்ணியம் இருக்கா இல்லையான்னு நீங்க தான் யோசிச்சுக்கணும்.